மதிய வணக்கம். எண்ணங்களே வாழ்க்கை. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அவருக்கு ஒரு மந்திரி. அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் மாலை நேரம் நடைப்பயிற்சி போனாங்க. ஒரு ஆத்தங்கரை ஓரமா போயிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே ஒரு கொடியில வெள்ளரிக்காய் காய்ச்சி தொங்குவதை பார்த்த ராஜா, மந்திரி அந்த வெள்ளரிக்காய் பறிச்சுட்டு வா சாப்பிடலான்னு சொன்னார். மந்திரி பறிக்க போனார். அங்கே உட்கார்ந்திருந்த ஒரு குருடன் சொன்னான், ஐயா அது வெள்ளரிக்காய் இல்லை, அது குமட்டிக்காய், அது தின்னா வாந்தி வரும். ராஜா சொன்னார், யோ மந்திரி, அதை பறிச்சு சாப்பிடு, வாந்தி வருதான்னு பார்க்கலாம். வேற வழி இல்லாம மந்திரி சாப்பிட்டார். உடனே மந்திரிக்கு ஒரே வாந்தி. ராஜா கேட்டார், யோ அந்த உட்கார்ந்திருந்த குருடனிடம் கேட்டார், இதுக்கு என்ன தீர்வுன்னு. அந்த குருடன் சொன்னான், அது பக்கத்துல ஒரு கை மாதிரி பச்சை இலை இருக்கும், அந்த கையில கசக்கி மந்திரி வாயில விட்டா வாந்தி நிற்கும். ராஜாவும் அப்படியே பண்ண மந்திரிக்கு வாந்தி நின்னு போச்சு. மந்திரிக்கு போன உசுறு திரும்பி வந்தது. ராஜா குருடனை பார்த்து கேட்டார், உனக்கு தான் கண் தெரியாதே, எப்படி சரியா தீர்வு சொன்னாய்? குருட சொன்னா, ராஜா இந்த நாட்டுல எங்கேயும் பஞ்சம், பசு, பட்டினி. அப்படி இருக்கும்போது எவனாவது வெள்ளரி பிஞ்சை விட்டு வச்சிருப்பானா? எப்பவும் இயற்கை ஒரு நோய் கொடுக்கிற காயை கொடுத்தா இறைவன் பக்கத்திலேயே ஒரு மாற்று மருந்து வச்சிடுவார். ராஜாவுக்கு சந்தோஷம். இந்தா ஒரு டோக்கன், என் அரண்மனையில் கிழக்கு வாசலுக்கு வா, பட்டை சாதம் கொடுப்பாங்க, சாப்பிட்டு ஜாலியா இரு சொல்லிட்டு ராஜா போயிட்டார். கொஞ்சம் கழித்து ஒரு வெளியூர் வியாபாரி ராஜா கிட்ட வந்தான். ராஜா, என்கிட்ட வைரம் நிறைய இருக்கிறது, வாங்குறீங்களான்னு கேட்டான். இது ஒரிஜினலா போலியான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ராஜாவுக்கு ஒரே குழப்பம். மந்திரியை கூப்பிட்டார். ஏற்கனவே ஒரு தடவை வாந்தி எடுத்த அனுபவம் இருந்ததால் வைரத்தை முழுங்கி தொலைக்க சொன்னா என்ன பண்றதுன்னு பயந்துட்டு தெரியாதுன்னுட்டாரு. ராஜா சொன்னார், மந்திரி போய் அந்த குருடன் ஒருவன் இருந்தானே அவனை கூட்டிக்கிட்டு வா, அவன்தான் காரண காரியத்தோடு சரியாக சொல்லுவான். மந்திரி போய் அந்த குருடனை கூட்டிட்டு வந்தாரு. ராஜா சொன்னா, டேய், இது ஒரிஜினல் வைரமா போலி வைரமா, இல்லைன்னா இரண்டும் கலந்து இருக்கான்னு பார்த்து சொல்லு. அந்த குருடன் மொத்த வைரத்தையும் எடுத்து மத்தியான வெயில்ல கொண்டு போய் வச்சான். கொஞ்ச நேரம் கழித்து அதை கையில் எடுத்து பிரிச்சு, ராஜா இதெல்லாம் வைரம், மற்றதெல்லாம் கண்ணாடின்னு பிரிச்சு கொடுத்துட்டான். வியாபாரியும் ஏதோ தெரியாம நடந்துருச்சுன்னு சொல்லி எல்லா வைரத்தையும் இனாமா கொடுத்துட்டு நழுவிட்டான். ராஜாவுக்கு ஆச்சரியம், எப்படிப்பா கண்டுபிடிச்ச, விவரமா சொல்லு. குருடன் சொன்னான், ராஜா வெயில்ல வைரம் சூடாகாது, ஆனா கண்ணாடி சூடாகும். அதனால சூடானது எல்லாம் கண்ணாடினும் சூடாதது எல்லாம் சூடாகாதது எல்லாம் வைரம்னு பிரிச்சேன். ராஜா சந்தோஷமா பாக்கெட்ல கையை விட்டு ஒரு டோக்கன் எடுத்து குருடன்கிட்ட கொடுத்து, போடா மேற்கு வாசலுக்கு டோக்கனை கொடுத்து பட்டை சாதம் வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமா இருன்னு சொல்லி அனுப்பி வச்சாரு.
இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ராஜா தன் மகனுக்கு கல்யாணம் பண்ண வரன் தேட ஆரம்பிச்சார். பக்கத்து ஊர்ல இருந்தெல்லாம் இளவரசி கொடுக்க தயாராக இருந்தாங்க. ராஜாவுக்கு குழப்பம், யாரை தேர்ந்தெடுப்பதுன்னு மந்திரி கிட்ட சொன்னாரு. எல்லா பொண்ணுமே நல்லா இருக்குன்னு பயந்துகிட்டே மந்திரி சொல்றார். ராஜா பார்த்தா, கூப்பிடுங்கடா, அந்த குருடன் ஒருவன் இருந்தானே அவனை கூட்டிட்டு வான்னு. ராஜா குருடன் கிட்ட சொன்னார், என் மகனுக்கு கல்யாணம் பண்ண பொண்ணு பாக்குறேன், எந்த ராஜாவோட குமாரி சரியா இருக்குன்னு காரண காரியத்தோட தெளிவா சொல்லு. குருடன் சொன்னா, ராஜா அடுத்த நாட்டை விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாட்டு ராஜாவோட பொண்ணை பாருங்கன்னா, அந்த ராஜா உங்க சம்மந்தி ஆயிட்டா பக்கத்து நாட்டு ராஜா உங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இருப்பான், அப்ப எல்லா பிரச்சனை வராது. பொண்ணை கொடுத்ததால அந்த இடப்பட்ட பகுதியில பிரச்சனை வராம பாத்துப்பான். ராஜாவுக்கு ஒரே குஷி. ஷபாஸ், இந்த டோக்கன் அரண்மனையின் வடக்கு வாசலுக்கு போடா, பட்டை சாதம் கொடுப்பாங்க, வாங்கிட்டு சந்தோஷமா இரு அப்படின்னு குருடனும் போயிட்டார். கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் ராஜா அந்த குருடன் தன்னோட அந்தரங்க ஆலோசனை அறைக்கு வர சொன்னார். டேய், நான் ஒண்ணு கேட்பேன், சரியா காரண காரத்தோட சொல்லணும் அப்படின்னாரு. குருடனும் சரிண்ணா. இந்த ஊர்ல எல்லாரும் என்னைய பிச்சைக்காரனுக்கு பிறந்த பையன் அப்படின்னு சொல்றாங்க, இதுக்கு நீ என்ன சொல்ற, சரியா சொல்லணும் என்றார். குருடன் அமைதியா இருந்தான். ராஜா திரும்ப திரும்ப கேட்டார். குருடன் அமைதியா சொன்னா, ராஜா நீங்க திரும்ப திரும்ப கேக்குறதுனால சொல்றேன், நெசமா நீங்க பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன் தான், அதுல சந்தேகம் வேணாம் அப்படின்னா. ராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டது, ரொம்ப வருத்தம். ஏண்டா என்னைய பார்த்தா கணிச்ச வருத்தமா கேட்டார் ராஜா. முதல்ல கொமட்டிக்காய பத்தி சொன்னேன், நீங்க சந்தோஷம் ஆயிட்டீங்க, ஆனா கொடுத்தது பட்டை சாதத்துக்கு இலவச டோக்கன். நிஜமான ராஜாவா இருந்தா கையில இருந்த மோதிரத்தை கழட்டி கொடுத்திருப்பார். அப்புறம் கோடி கணக்குல வைரம் கிடைக்க வழி செஞ்சேன், நிஜமான ராஜாவா இருந்தா கழுத்துல இருந்த வைர மாலையை கொடுத்திருப்பார். ஆனா நீங்க கொடுத்த பட்டை சாத டோக்கன். மூன்றாவது, ஒரு ராஜ்யமே உங்க கைக்குள்ள வருவதற்கு வழி சொன்னேன், உண்மையான ராஜாவா இருந்தா 4 கிராமத்தை எழுதி கொடுத்திருப்பார். நீங்க கொடுத்தது வடக்கு வாசல் பட்டை சாத டோக்கன். ஆக சோத்தை தாண்டி உங்க எண்ணம் போகல, உலகத்திலேயே பெரிய விஷயம் சோறுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுல இருந்து தெரியல நீங்க பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன். ஏன்னா உங்க புத்தி டோக்கனோடவும் பட்டை சாதத்தோடவும் முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேல போகல என்றார். மன்னன் வெக்கி தலை குனிந்தார். நீங்கள் யார் என்பதை உங்களிடம் இருக்கும் பணமோ சொத்தோ பதவியே தீர்மானிப்பதில்லை, நல்ல எண்ணங்கள் தீர்மானிக்கின்றன. நன்றி.